பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரத்தின் மாயக்கதை. காலத்தின் விடியலைத் தொடர்ந்து வந்த நிசப்த நொடிகளில் ஒளி உருவம் பெற்றுவிட்டு விதியோ நெடிய நடனத்தைத் தொடங்கிய போது தேவர்கள் கேட்டனர்: அசாத்தியத்தை யார் தாங்குவார்கள்? உயிருக்கும் மரணத்துக்கும் இடையே உள்ள கதவைக் காப்பது யார்? பிரபஞ்சத்தின் ஆழ்ந்த அறைகளிலிருந்து சிவப்பு சக்தியும் சீரும் கொண்டிருக்கும் அமைதியுடன் பிரகாசித்தது பரணி. பிறப்பு, முடிவுகள் மற்றும் பரிசுத்த மாறுபாட்டிற்கான விண்ணக வாயில். யமன், தர்மத்திற்கும் மரணத்திற்குமான தெய்வம், இந்த நட்சத்திரத்தின் அரசனாக இருக்கிறார். பரணி இருளை அஞ்சாது, அதைத் தாங்குகிறது. வேதனையை ஒதுக்காது, அதிலிருந்து அர்த்தத்தை உருவாக்குகிறது. தன்னுடைய தெய்வீக கருவறையில் உயிரும் மரணமும் எதிரிகள் அல்ல, ஆனால் ஆன்மாவின் மேம்பாட்டை சுற்றிச் சுழலும் நித்திய நடனக் கூட்டாளிகள். ஒரு நாள் தேவர்கள் பரணியிடம் மெதுவாகக் கேட்டனர்: நீ எதையும் தாங்குகிறாய், பாராட்டும் கேட்கவில்லை. ஏன்? பரணி பதிலளித்தது: ஏனெனில் நிழல்களில் வழிநடக்க வேண்டும். வலி இல்லாமல் மாற்றம் இருக்க முடியாது. நாம் புகழுக்காக வாழவில்லை, நாம் விதியின் மகப்பேறாக இருக்கிறோம். இதனாலே பரணி நட்சத்திரமானது தாங்கும் சக்தி, தர்ம வலிமை, தியாகம் மற்றும் ஆன்மீக மாறுபாட்டின் நட்சத்திரமாக விளங்குகிறது. உயிரின் பயணத்தை அமைதியாக வடிவமைக்கும், இரு உலகங்களுக்கிடையிலான பாதையை நடத்தும் தெய்வீக சக்தி. பரணி நட்சத்திரத்தின் முக்கிய அம்சங்கள். சின்னம் யோனி, கருப்பை, பரிசுத்த பெண்ணுரிமையின் வாயில். தெய்வம் யமன், தர்மத்தின் மற்றும் மரணத்தின் தெய்வம். ஆட்சி கிரகம் சுக்கிரன், அழகு, காமம், வாழ்க்கை பாடங்கள். தீமைகள் மாற்றம், சகிப்புத்தன்மை, பிறப்பு என் மரணம், உள்ளாற்றல். குணம் ரஜஸ், வலிமை மிக்க, செயலில் ஈடுபட்டது. நன்றி, வணக்கம். வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. பிடித்திருந்தால் லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். புதிய வீடியோக்கள் வரும்போது தெரிந்து கொள்ள பெல் ஐகானை அழுத்தவும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.